அனைவருக்கும் வணக்கம். இந்த பிடி பிஆர்டியினுடைய கவுன்சிலிங் கவுன்சிலிங்கோட டேட் எப்போது, அதே மாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்போ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து வந்து நம்மக்கிட்ட கமெண்ட்டில் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இதுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, ஒரு மகிழ்ச்சி செய்தி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து எந்த தகவல் வந்தாலும் நான் வீடியோ போட்டோன்னே இது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதே மாதிரி நமக்கு தெரிந்த வட்டாரங்கள் மூலமாக நமக்கு கிடைச்ச அந்த தகவலை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கேட்டிருந்தீங்க ஆக்சுவலாக கமெண்ட்டில், இதை பற்றி சொல்லுங்கள், கவுன்சிலிங் பற்றி, அதே மாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பற்றி எனக்கு எந்த டீட்டெயிலும் தெரில, இப்போ ஏதோ அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, நடந்துகிட்டு இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. ஸோ அதுக்காக தான் நமக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள்லேருந்து ஐ மீன் கிடைச்ச இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ நமக்கு கிடச்சிருக்கிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சென்னை கார்ப்பரேஷன் இருக்குது இல்லைங்களா, சென்னை கார்ப்பரேஷன்லேருந்து ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. அது என்னென்னா Selection list வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிட்ருக்காங்க. இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறதையும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கா இல்லை கவுன்சிலிங்க்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது என்னங்கிறது தெரியல. ஏன்னா இது அஃபிஷியலாக டிஆர்பி வெப்சைட்டில் வந்து விட கிடையாது. செலக்ட் ஆன பீப்புளுக்கு ஃபோன் நம்பர் மூலமாக கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் வச்சு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தோன்னா அது மூலமாக கான்டாக்ட் பண்ணி கூப்பிட்றாங்க. இல்லை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கொண்டு வர வேண்டிய ஆவணங்களோட பட்டியலும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்ற ஜோன்லலாம் சொல்லலை. சரி, இப்போ ஃபஸ்ட்டு முதற்கட்டமாக வந்து பார்த்தோன்னா இந்த சென்னை கார்ப்பரேஷன் ஜோனில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன ஆவணங்கள் கொண்டு வரணும்னா, Greater Chennai Corporation call letter, call letter original இருக்கணும், டிஆர்பி கால் லெட்டர் ஒரிஜினல் இருக்கணும், any other letter received from T R B அது ஒரிஜினல் இருக்கணும், பர்த் சர்டிஃபிகேட் இருக்கணும், எம்ப்ளாய்மெண்ட் கார்டு இருக்கணும், கம்யூனிட்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும், tenth mark sheet, twelfth mark sheet, U G degree certificate with mark ஷீட்ஸோடு இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்போ கிடச்சிருக்கிற அப்டேட்டு. இன்னும் தெளிவான அப்டேட் வந்து நமக்கு கிடைக்கும். கிடைச்சோன்னே நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. அப்போ தான் எந்த அப்டேட்னாலும் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி.